இன்று சர்வசக்தி ஜோதி நிலையத்தில் நாம் காண இருப்பது ஒன்பது கிரகங்களும் நம்முடைய ராசி கட்டம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் போட்டிருப்பாங்க. இதுல எந்த கட்டத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் உச்சம் பெறும் என்பதை இப்ப இன்று பார்ப்போம். முதலில் மேஷம். இங்கு வந்து சூரியன் உச்சம், ரிஷபத்துல சந்திரன் உச்சம், மிதுனத்துல இல்ல, கடகத்துல வந்து குரு உச்சம், கன்னில வந்து புதன் உச்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம்ல வந்து சனி உச்சம், விருச்சிகத்துல வந்து ராகு அல்லது கேது, இது ரெண்டுல எது இருந்தாலும் இங்கதான் உச்சம் பெறும். அடுத்தது மகரத்துல வந்து செவ்வாய் உச்சம், மீனத்துல வந்து சுக்கிரன் உச்சம். இந்த மாதிரி நம்ம ராசி கட்டத்துல இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகம் இருந்தால் நூறு சதவிகிதம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த கிரகங்கள் உதவி செய்யும் என்பதை நாம் பார்த்துக் கொள்ளலாம். ஒன்பது கிரகங்களும் பன்னெண்டு கட்டத்துக்குள்ள அடங்கணும்னா இந்த நாலு வீடு கா காலியாக தான் இருக்கும். மிச்சம் வந்து ஒன்பது கிரகங்கள் மட்டும் இந்த இடங்களில் இருக்கும். ஆக சூரியன் மேசத்தில் உச்சம், சந்திரன் ரிஷபத்தில் உச்சம், குரு கடகத்தில் உச்சம், புதன் வந்து கன்னியில் உச்சம், சனி வந்து துலாம்ல உச்சம், ராகு கேது வந்து விருச்சிகத்துல உச்சம், மகரத்துல செவ்வாய் உச்சம், மீனத்துல சுக்கிரன் உச்சம். இந்த மாதிரி நம்ம ஜாதகத்துல இருந்தீங்கன்னா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். இந்த திசை நடக்கும் போது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பாயிண்டாக நீங்க நோட் பண்ணீங்க. நன்றி.